South Indian Bank இந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கோவிட் சமயத்தில் நான்கு ஐந்து ரூபாய் கிட்ட கூட ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அதற்கப்புறம் இந்த நான்கு ஆண்டுகளுக்குள்ள கிட்டத்தட்ட ஏழு மடங்கு வளர்ந்து முப்பத்தைந்து ரூபாய் வரைக்கும் போனது. இப்போ அங்கிருந்து இறங்கி இருபது இருபத்தைந்து அந்த ரேஞ்சில் வந்துட்டு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்படி இந்த நிறுவனம் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் என்ன காரணம், அந்த நிறுவனத்துடைய பிசினஸ் செக்மெண்ட்ஸ் என்ன, எப்படியெல்லாம் அவங்க வணிகம் பண்றாங்க, அவங்களுடைய முக்கியமான ரேஷியோஸ் எப்படி இருக்கிறது, வணிகத்துக்கு வங்கிகளுக்கு நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ரேஷியோஸ் இவங்களுக்கு எப்படி இருக்கிறது. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதனுடைய ஹை லெவல் வேல்யூவேஷன், ரொம்ப இன்டெப்த் நம்ம ஃபைனான்சியல் கம்பெனிஸ் போக மாட்டோம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஹை லெவல் வேல்யூவேஷனும் பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த வங்கியை குறித்து நம்ம வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபது சமயத்திலே காணொலி போட்டிருந்தோம். இப்போ மறுபடி போடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய மெம்பர் வந்துட்டு ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த மாதிரி சில பேர் South Indian Bank பற்றி இப்போ கொஞ்சம் சொல்லுங்க, அதை பற்றி பேச்சு அடிபடுது அப்படின்ற மாதிரி கேட்டதுனால நம்ம திரும்ப அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேயே ஒரு பிரைவேட் கம்பெனி மாதிரி தொடங்கப்பட்டு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல மைய வங்கியினால ஷெட்யூல்டு பேங்க் என்று சொல்லக்கூடிய அதை அங்கீகரிக்கிற வங்கிகளில் ஒன்றா வந்துட்டு இது மாறி இருக்கு. கிட்டத்தட்ட நூறாண்டு கால வரலாறை கொண்ட ஒரு வங்கி. அதனால இதுக்கு இந்த ப்ரொமோட்டர்ஸ் இவங்க எல்லாரும் ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்றாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நம்ம இதனுடைய வேல்யூவேஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கு முன்னாடி இவங்களுடைய ஃபைனான்சிங் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகளில் பல ஆண்டுகள் நெகட்டிவ்ல தான் இருந்திருக்கு. ஃபைனான்சிங் ப்ராஃபிட்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம வந்துட்டு வெளியே அவங்க வட்டிக்கு விடுறதுக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய வட்டிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ப்ராஃபிட் தான் வந்துட்டு ஃபைனான்சிங் ப்ராஃபிட். அது தொடர்ந்து நெகட்டிவ்ல இருந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக மாறவும் ரொம்ப மேலே போச்சு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடைசி ரெண்டு குவார்டர்ல திரும்ப அது நெகட்டிவ் வரதுனால இறங்கிடுச்சு. அண்மை காலத்தில் அது இறங்கியதுக்கான காரணம் இதுதான். இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைனான்சிங் ப்ராஃபிட்டே இல்லாட்டினாலும் நெட் ப்ராஃபிட் தொடர்ந்து வந்து பாசிட்டிவ்ல இருக்கும். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத விலாவரியாக நம்ம வந்துட்டு அந்த செக்மெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு சொல்றேன். இது ஒரு யூனிக்கான காரணம் இந்த நிறுவனத்துக்கு. இந்த நிறுவனத்துடைய அட்வான்சஸ் என்று சொல்லக்கூடிய கடன்கள், கொடுத்த கடன்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் கோடி, கிட்டத்தட்ட எண்பது எழுபத்தைந்தாயிரம் கோடியா இருந்தது. இப்போ எண்பத்தைந்தாயிரம் கோடி, பத்து கோடி பத்தாயிரம் கோடி வந்து வளர்ந்துருக்கு ஓராண்டுக்குள்ள. அது நல்ல விஷயம். அதே நேரத்தில் டெபாசிட்ஸ் நம்ம எப்பவுமே எப்படி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வான்சஸை விட டெபாசிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வங்கி ஓரளவு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய வங்கி அப்படின்னு நம்ம வந்து நினைப்போம். ஏன் அப்படின்னா எப்பவுமே வந்து கடன் வாங்கி கடன் கொடுக்கறதை விட டெபாசிட் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு பாதுகாப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வங்கிகளுக்கு நம்ம எப்பவுமே சொல்றது.
இப்போ இதில் இந்த மாதிரி இருக்கிறது மிக நல்ல விஷயம். நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்துட்டு மூணு புள்ளி மூணு ஒன்று விழுக்காடாக இருந்தது, புள்ளி ஜீரோ ஏழு விழுக்காடு, ஏழு பேசிஸ் பாயிண்ட் தான் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் அதை வந்துட்டு ஒரு சரிவாகவே வந்துட்டு இன்வெஸ்டர்ஸ் பார்க்கறதுனால அண்மையில் வந்து இறங்கியிருக்கு. இவங்க யாருக்கெல்லாம் கடன் கொடுத்துருக்காங்க, இவங்களுடைய லோன் புக் அதை பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோன்னு அவங்க சொல்றாங்க. அந்த டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்கு? கார்பரேட்டருக்கு நாற்பது விழுக்காடு கொடுத்துருக்காங்க. பர்சனல் செக்மெண்ட் என்று சொல்லக்கூடிய தனிநபர் கடன் தான் இருபத்தைந்து விழுக்காடு இருக்கு. முதல்ல வந்து கார்பரேட்டுக்கு, அடுத்த தனிநபர் கடன் இருபத்தைந்து விழுக்காடு. அதுல என்னென்ன பிரிவுகள் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். அக்ரிகல்ச்சர் இருபது விழுக்காடு. இது இந்த நிறுவனத்துக்குடைய ஒரு யூனிக்கான ஃபீச்சர். இந்த ஃபீச்சரை வச்சு அவங்க அதர் இன்கம் ஈட்டுறாங்க. அதை பத்தி நான் சொல்றேன். மற்ற பிசினஸ் லோன், எம்எஸ்எம்இ அந்த லோன்ஸ்லாம் வந்து ஒரு பதினைந்து விழுக்காடு. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய பிரிவுகளை காட்டியிருக்காங்க. அதாவது இந்த அட்வான்சஸ் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இங்கே வந்து ஐம்பத்தஞ்சு அது மாதிரி இருக்கிறத அவங்க வந்துட்டு இந்த டிக்கெட் சைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து கோடிக்கு கீழே, அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சுலேருந்து ஸோ ஐந்து கோடிக்கு கீழே உள்ளதான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரும்பான்மையான கடன்கள், ஐம்பது விழுக்காட்டுக்கும் மேலான கடன்கள் ஐந்து கோடிக்கு கீழே இருக்கு. நூறு கோடிக்கு மேலே உள்ள கடன் இருபத்தி ஆறு விழுக்காடு இருக்கு. அது பெருநிறுவனங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடனாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததுல பர்சனல் செக்மெண்ட்னுடைய பிரிவு என்ன அப்படின்னு காமிச்சிருக்காங்க. பர்சனல் செக்மெண்ட்டை தெளிவாக பிரித்து காட்டியிருக்காங்க. மிக்ஸ் எப்படி இருக்கு. இதுல மேஜர் லோன் வந்து ஹவுசிங். ஹவுசிங்கும் மார்ட்கேஜுக்கும் உள்ள வே வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹவுசிங்கிறது நீ கடன் வாங்கி கண்டிப்பாக வீடு கட்டணும், டிஸ்பர்ஸ்மெண்ட்ஸ் வந்துட்டு அந்த ஃபேஸ் பை ஃபேஸ் தான் கிடைக்கும். மார்ட்கேஜ் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய நிலத்தையோ வேற ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி பில்டிங்கையோ வந்துட்டு இல்லை வீட்டையோ வந்து அடமானம் வைத்து வேற வணிகத்துக்கு இல்லை வேற ஒரு பர்பஸுக்காக வாங்கக்கூடிய கடன் வந்துட்டு இந்த மார்கேஜ் லோன். ஸோ இந்த இரண்டும் தான் ஐம்பது விழுக்காட்டு. ஸோ இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை கடன் வராட்டி கூட அதை வந்து ஜப்தி பண்ணி வாங்குறதுக்கு ஒரு வீடோ நிலமோ ஒன்று இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் உள்ளதுல பர்சனல் செக்மெண்ட்ல ஐம்பது விழுக்காடு. பர்சனல் செக்மெண்ட் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது விழுக்காடு வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, இந்த இருபத்தைந்து விழுக்காடு வரைக்கும் பார்த்தோம். அதில் ஐம்பது விழுக்காடு, அதாவது மொத்தத்தில் பன்னெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு ஹவுசிங் மார்ட்கேஜ்லேயே போகுது. அடுத்ததாக ரீட்டைல் கோல்டு. இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா கோல்டு வாங்கிட்டு வைக்கும்போது அதுக்கு நமக்கு ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்கும். அதை தவிர இந்த பர்சனல் லோன், வெஹிக்கிள் லோன் இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெஹிக்கிள் கூட ஓகே, பர்சனல் லோன், கிரெடிட் கார்டெலாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான செக்யூரிட்டியும் இல்லாமல் கொடுக்கப்படுது. அதை பற்றி தெளிவாக அதனுடைய வளர்ச்சி என்னன்னு காமிச்சிருக்காங்க. பெரும்பாலும் பர்சனல் செக்மெண்ட்ல வளர்ச்சி தான் இருக்கிறது. மார்கேஜ் லோன்ஸ் எழுபத்தைந்து விழுக்காடு வளர்ந்துருக்கு, ஹோம் லோன்ஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு. ஸோ பெரும்பாலும் இதில் வளர்ச்சி தான் இருக்கிறது. அடுத்த கார்பரேட் லோன் புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் லார்ஜ் கார்பரேட்ஸ்க்கு ஹண்ட்ரட் க்ரோஸ் அண்ட் அபோவ் வந்துட்டு நல்ல அமௌண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி அந்த ஷேர் ஆஃப் the corporate லோன்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிறிசில் இது மாதிரி எக்ஸ்டர்னல் ரேட்டிங் ஏஜென்சிஸ்லாம் வந்து ரேட் பண்ணக்கூடியதுல கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காட்டு கடன்கள் ஏ அண்ட் ஏ அபோவ், அதாவது A double A triple A A double A plus plus அப்படிலாம் இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடியதுல மிக நல்ல ரேட்டிங் உள்ளது கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஏ உள்ளதான் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே. இந்த கடைசியாக வந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து விழுக்காடு வந்து ட்ரிபிள் ஏலேயே இருக்கு. ஸோ ஏஏ ட்ரிபிள் ஏ சேர்த்தாலே கூட தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு வரைக்கும் வந்து விடுகிறது. எங்களுடைய கடன்கள் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நூறு கோடிக்கு மேலே கொடுத்தது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இப்போ அடுத்ததாக இவங்க மேலே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க்னு சொல்லக்கூடிய கேரளாவில் மட்டுமே பெரும்பான்மையாக இவங்களுடைய கடன் வந்து அடைந்து கிடக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைனான்சியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து முப்பத்தி ஏழு விழுக்காடு கேரளாவிலே கொடுத்துட்டு இருந்தவங்க இப்போ வந்துட்டு முப்பத்தி மூணு விழுக்காடு வந்துட்டு அவங்க வந்து கேரளாவில் வச்சுக்கிட்டு மற்ற சவுத்தில் முப்பத்தி மூணு விழுக்காடும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் முப்பத்தி நாலு விழுக்காடு. அப்படிங்கும்போது இப்போ எடுத்துக்காட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு விழுக்காடு வந்து அவுட் சைட் கேரளா இருந்தது, நாலு விழுக்காடு இன்னும் அறுபத்தி ஏழு விழுக்காடை வந்து அவுட் சைட் கேரளா கொண்டு போய் அவங்களுடைய டைவர்சிஃபிகேஷன் அந்த கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு அவங்க முயன்றுட்டு இருக்கோம் அப்படின்றத காண்பிக்கிறாங்க. இங்கே தான் நம்ம ஒன்று பார்க்கணும், என்ன கிராஸ் நான் பர்ஃபார்மிங் அட்வான்சஸும் நெட் நான் பர்ஃபார்மிங் அட்வான்சஸ் அதனுடைய ட்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து ஆறு கிட்டத்தட்ட கோவிட்னால பாதிக்கப்பட்டு ஏழு விழுக்காடு வரைக்கும் இருந்ததை நாலு விழுக்காடு வரைக்கும் குறைச்சிருக்காங்க. என்என்பி அதாவது நெட் நான் பர்ஃபார்மிங் அதாவது ப்ரொவிஷன்ஸ் போக உள்ளதை ஒன்று புள்ளி மூணு விழுக்காடுன்னு குறைச்சிருக்காங்க. ஆனால் இந்த விழுக்காடானது இன்னமும் குறைந்தால் நல்லது. ஏன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்ப நல்ல ஒரு கேப்பபிலிட்டியோட நடத்துறாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த நிறுவனத்தில் எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு நெருடலான விஷயமா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காசா டெபாசிட் நம்ம எப்பவுமே பேசுவோம் இல்லையா, அந்த current account savings account deposit, அது வந்து முப்பத்தி ரெண்டு விழுக்காடுலேருந்து முப்பத்தி ஒரு விழுக்காடாக குறைந்திருக்கிறது. முப்பத்தி ரெண்டு விழுக்காடு அப்படிங்கிறதே மிக குறைவு. ஆக்சுவலாக ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு இப்போ அது குறைஞ்சிருக்கு. ஆனால் ஏன்னா ரெண்டையும் இணைக்கும் பொழுது ஹெச்டிஎஃப்சி ஹெச்டிஎஃப்சி பேங்க் இணைக்கும் பொழுது அவங்களுடைய காசா குறைஞ்சிருக்கே தவிர அவங்களுடைய தனி பேங்காக இருக்கும்போது நல்லா இருந்தாங்க. ஐசிசியாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், ஒரு நாற்பதுலேருந்து நாற்பது விழுக்காட்டுக்குள்ள இந்த காசா டெபாசிட்ஸ் இருக்கும்போது ரொம்ப நல்ல விஷயம். ஈவன் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், இண்டஸ்இண்ட் பேங்க் கூட பார்த்தோம், அது கூட ஒரு நல்ல ஒரு காசா டெபாசிட்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விழுக்காடு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. இது வந்து ஒரு நெருடலான விஷயமாவே எனக்கு இருக்குது. ஆனால் அதை தவிர இந்த முப்பத்தி ஒரு விழுக்காடை தவிர மிச்சம் இருக்கிறதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் டேர்ம் என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் நம்மளை மாதிரி தனி நபர்கள் வந்து வாங்கக்கூடிய ஃபிக்ஸ்ட் டெபாசிட், அதாவது அந்த ரீட்டைல் டேர்ம் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ஸ் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். அதாவது மிச்சம் இருக்கக்கூடிய டெபாசிட்ல இவ்வளோ வந்துட்டு அறுபத்தெட்டு வந்துட்டு டேர்ம் டெபாசிட்ஸாக, அதாவது ரீட்டைல் டேர்ம் டெபாசிட்ஸாக இருக்கிறது நல்ல விஷயம். ஏன்னா உடனடியாக எடுப்பாங்களா அப்படிங்கிறது ரொம்ப அரிது. இருந்தாலும் இந்த முப்பத்தி ஒரு விழுக்காடுங்கிறத கண்டிப்பாக இவங்க கூட்டினால் ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். நம்ம எப்பவுமே எல்லா வங்கிகளுக்கும் மிக முக்கியமாக கா பார்க்கக்கூடிய அந்த சிஏஆர்ஆர், அதாவது அடக்வசி ரேஷியோ அப்படிம்பாங்க இல்லையா, அந்த capital adequacy ratio, risk weighted assets adequacy ratio, அந்த ரேஷியோ பேசல் த்ரீ நார்ம்ஸ் படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இப்போ வந்து பதினெட்டுல இருக்கு. பதினாறுல இருந்தது பதினெட்டு வரைக்கும் வந்திருக்கிறது. ஒரு நல்ல வங்கிக்கு பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் இருக்கிறது ஓகே தான், இன்னும் கூட இருந்தால் ரொம்ப நல்லது. பட் பதினாறுலேருந்து பதினெட்டாக கூட்டியிருக்கிறதே ரொம்ப நல்ல விஷயம். அது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு மேனேஜ்மெண்ட்டு, பக்காவாக அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி அதனுடைய ரிஸ்க்கை வந்து அவர்ஸ் பண்ணி ரொம்ப குறைக்கிறாங்க அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த என்பிஎஸ்ல பார்த்தோம்னா எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். பட் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கார்பரேட் குறைந்திருக்கிறது, இந்த பிஸ்னஸ் லோன்ஸ் குறைஞ்சிருக்குது. ஆனால் பர்சனல் செக்மெண்ட்ல அவங்களுடைய என்பிஏ வந்துட்டு கூட்டிட்டு வருது. அதே நேரத்தில் அக்ரிகல்ச்சரில் நிறைய கூடியிருக்கு. அக்ரிகல்ச்சர் இவங்க கொடுத்தே ஆகணும், இவங்களுடைய மொத்த புக்லேயும் ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்கிறது. இந்த ரெண்டையும் இவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அடுத்தடுத்த குவார்ட்டர்ஸில் இதில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணி குறைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவங்களுடைய அதர் இன்கம் பற்றி பின்னாடி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ எக்ஸாக்ட்லி பாருங்க, ஃபைனான்சிங் ப்ராஃபிட் நெகட்டிவ்ல இருக்கா. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூற்றி நாலு கோடி தான் இவங்களுடைய ஃபைனான்சிங் ப்ராஃபிட். ஆனால் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் ஆயிரத்தி ஐநூறு கோடி. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதர் இன்கம்னு சொல்லக்கூடியதுல ஆயிரத்தி ஐநூறு கோடி அதர் இன்கம் நார்மல் வந்திருக்கு இல்லையா? இது எங்கிருந்து வந்திருக்கிறது? இது அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை நம்ம எடுத்து பார்க்கும்போது அதில் மேஜர் இன்கம் இந்த மிஸ்லேனியஸ் இன்கம் அப்படிங்கிற ஒரு இன்கம்லேருந்து வந்திருக்கு. இந்த மிஸ்லேனியஸ் இன்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி இருநூறு நூறு கோடி வரைக்கும் வந்திருக்கு. அது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க அவங்களுடைய ஆண்டறிக்கையிலேயே சொல்றாங்க, மிஸ்லேனியஸ் இன்கம் அப்படிங்கிறது இந்த fees received on sale of priority sector lending certificate. Priority sector lending certificate அப்படின்னா என்னன்னு நம்ம கற்றுக்கணும். அதாவது ப்ரியாரிட்டி செக்டார்ஸ் அப்படிங்கிறது அக்ரிகல்ச்சர், ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு செக்டாருக்கு நாட்டில் இந்த செக்டார்ஸ்க்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நாற்பது விழுக்காட்டு கடன் அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மைய வங்கியினுடைய வழிகாட்டல் இருக்குது. ஏன்னா அதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக அந்த இது என்ன பண்ணுவாங்கன்னா பல வங்கிகளால் வந்துட்டு கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்க முடியாத வங்கிகள் ஏற்கனவே கூடுதலாக கொடுத்த வங்கிகள் கிட்டேருந்து அதை வந்து ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி வாங்கி வச்சுப்பாங்க. அதாவது அதுக்கு ஒரு வட்டி கொடுத்துக்கிட்டு அதை வாங்கிட்டு திரும்ப அதை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிப்பாங்க. அந்த இதுக்கு ஃபீஸ் வாங்குறாங்க பார்த்தீங்களா. இவங்க கிட்ட நிறைய அக்ரிகல்ச்சர் லோன் கொடுத்துருக்காங்க. அதான் நான் சொன்னேன், அக்ரிகல்ச்சர் லோனும் மற்ற அந்த ப்ரியாரிட்டி செக்டார் லோன் இவங்க அதிகமாக கொடுத்துருக்கறனால இவங்க அதிகமாக ரொம்ப அதிகமாக கொடுத்து அதை மற்ற வங்கிகளுக்கு வாடகைக்கு விடுற மாதிரி விட்டு அதில் ஒரு ஃபீஸ் வாங்குறாங்க. அது இவங்களுடைய மேஜர் இன்கமாக இருக்கிறது. அதனால தான் இவங்களுக்கு ஃபைனான்சிங் ப்ராஃபிட்டே இல்லாட்டினா கூட இந்த அதர் இன்கம் மூலமாக வருகிறது. பட் இது ஒரு ரொம்ப சூப்பரான விஷயம் நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னா கண்டிப்பாக ஃபைனான்சிங் ப்ராஃபிட்டுக்கு தான் இவங்க உழைக்கணுமே தவிர இந்த அதர் இன்கம்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. இப்போ இவங்களுடைய வேல்யூவேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து கண்டுபிடிக்கிறது மிக குழப்பமான விஷயம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமாக இருக்கும். முந்நூறு, முந்நூற்றி முப்பத்தி மூணு கோடி, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி இப்படியே போயிட்டு இருக்கு இல்லையா? சரி, ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு முந்நூறு கோடி அப்படிங்கிறது இவங்களுடைய ஆவரேஜான ப்ராஃபிட்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த எழுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி இடத்துக்கு நான் தயாராக இல்லை, இந்த ஃபைனான்சிங் ப்ராஃபிட் இங்கே மட்டும் தான் இருக்குது. ஸோ ஒரு முந்நூறு கோடி தான் இவங்களுடைய ஆக்சுவலான ப்ராஃபிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது இபிஎஸ், ஒரு சேஃபான இபிஎஸ் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஆவரேஜ் இபிஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று புள்ளி அஞ்சு இன்டூ ஒரு பதினாலு பதினஞ்சு போட்டிங்கன்னா எவ்வளோ வரும் போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபாய் வரைக்கும் இவங்க ஒர்த்து அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ இவங்க இருபத்தி ஆறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம இந்த ரேஞ்சில் இருபத்தி ரெண்டு ரூபாய் இன்னும் கூட கீழே இருக்கும்போது வாங்கியிருந்தோம்னா ரொம்ப நல்லதாக இருந்திருக்கும். இதனுடைய ரேஞ்சு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு தான் இவங்களுடைய ஆக்சுவல் ரேஞ்சு. இவங்க இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதே ஒரு சரியான ஒரு விலையில தான் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்கவில்லை. இந்த மாதிரி ரொம்ப ஃபைனான்சிங் ப்ராஃபிட் இல்லாத நிறுவனங்கள் வந்துட்டு இந்த மாதிரி மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இல்லாதப்போ வாங்குறது வந்து நமக்கு அவ்வளவு உகந்த விஷயம் இல்லை. எப்பவுமே நம்ம சொல்றது என்னன்னு உங்களுக்கு தெரியும், ஃபைனான்சிங் கம்பெனிஸை பண்ணுறது போது மட்டும் மிக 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 கவனமாக இருங்க. யார் சொன்னாலும் வாங்காதீங்க. நீங்கள் அந்த நிறுவனத்துடைய நம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்யுங்க. இன்னும் நம்ம சொல்கிறோன்னு கண்டிப்பாக வாங்காதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. உங்களுடைய ஆராய்ச்சியை பண்ணிட்டு வாங்கலாமா இல்லையா அப்படிங்கிற முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.